ஆனா இந்த டைரக்ட் நாலேஜ், அபரோக்ஷ ஞானத்தின்னு ஒரு மனிதன் அடையாம இந்த கடவுளை பத்தி சும்மா இருக்கார் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்புறேன் நம்புறேன் நம்புறேன்னு சொல்லிட்டு காலம் தள்ளுறது சரியான புத்திசாலித்தனம் இல்லை. சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு இந்த பசில் சால்வ் நான் பண்றேன், நீ வந்து உட்கார்ந்து கேளு. கேட்டதுக்கு அப்புறம் உனக்கு தெரியும், அந்த கேட்கிற நீதான், அந்த நம்பர் நீதான், இருக்கேன்னு நினைக்கிற நீதான், உணர்வாகவும் இருப்புதலாகவும் இருக்கிற நீதான் சமஸ்தத்துக்கு காரணமாயிருக்கிற பரமாத்மா.